ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம எல்லா வித நாட்களையும் எல்லா விதமான பூஜைகளையும் எல்லா விதமான வழிபாடுகளையும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் Mahaperiyava அவர்கள் அடிக்கடி கூறுவது என்னவென்றால், நம்ம எத்தனையோ பூஜைகளையும் எத்தனையோ வழிபாடுகளை பண்ணனாலும் சில மந்திரங்களுக்கு இருக்கின்ற சக்திகள் வேற எந்த விதமான பூஜைகளுக்கும் கிடையாது அப்படின்னு பக்தர்களிடம் அடிக்கடி கூறுவார். அப்படி அவர் கூறின ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஒரு மந்திரமானது சதுர்த்தி நாட்களில் விநாயகருக்குன்னு இருக்கக்கூடிய சதுர்த்தி நாட்களில் நீ இந்த மந்திரத்தை மட்டும் கூறு, விநாயகரை மனதார நினைத்து உன் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபடு, கண்டிப்பாக உன்னுடைய வீட்டில் பெரிய அளவுக்கு மாற்றங்களானது நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை நிலையே மாறும் அப்படின்னு காஞ்சி மகான் சில பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். அப்படி நம்ம அந்த மந்திரம் என்ன மந்திரம்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுடைய அருளை நம்ம பெறுவதற்காண்டி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக கருதப்படும். இந்த ஒரு நாளில் கூறப்படும் மந்திரங்கள் சாதாரண நாட்களை விட பல மடங்கு நமக்கு சக்தி பெறும் அப்படிங்கிறது ஆன்மீக நம்பிக்கையாகவும் Mahaperiyava அவர்கள் கூறியும் இருக்கிறார். காரணம், சதுர்த்திங்கிறது விநாயகருக்குரிய ஒரு திதி. அந்த நாளில் நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி ஜபம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் மெது மெதுவாக விலக தொடங்குவாங்க. நீங்களும் இதை செய்து பாருங்க, பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்கும். இந்த ஒரு நாளில் காலை இல்லைன்னா மாலை நேரத்துல குளித்து சுத்தபத்தமா இருங்க. இருந்துட்டு பூஜை அறையில விநாயகருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. விநாயகருடைய உருவகப்படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னு கூறுபவங்க உங்களுடைய மொபைல் போன்ல விநாயகர் கூடிய ஒரு போட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். ஏற்றிட்டு அமைதியை அமர்ந்துக்கோங்க. அமைதியை அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு 108 முறைகள் நீங்க கூறுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் தவறாம இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூற சொல்லி அவர்களையும் செய்ய சொல்லுங்க. பெரிய மாற்றங்களானது நடக்கும். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதா. இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம இந்த ஒரு நாள்ல, அதுவும் இந்த சதுர்த்தி நாட்கள்ல நம்ம கூறுவதனால பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்துக்கான பொருள் அப்படின்னா, வளைந்த திதிகளை கொண்ட பெரும் உருவம் உள்ளவரை, கோடி சூரியன் போல ஒளிரும் தேவனே, என் எல்லா காரியங்களும் எப்போதும் தடையில்லாமல் வெற்றியை நீ கொடுப்பதற்கு அருள் புரிவாயாக அப்படிங்கிறதா இந்த மந்திரத்தோட பொருள். நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனைகள் இருக்கு, எது நினைத்தது நடக்கணும், எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்க கூறலாம். ஆனால் அந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் கூறணும். 108 முறைகளும் கூறுவதற்கு முன்னாடி நீங்க சுத்தபத்தமா இருந்துட்டு கூறணும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். பெரிய அளவுல நீங்க நினைத்த காரியங்கள், நினைத்தது அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். வேலை தொழில் விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு மாற்றங்களானது இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மனக்குழப்பங்களும் பயமும் உங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் அது கண்டிப்பாக குறைய தொடங்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய அமைதி இன்னும் உங்களுக்கு பெருக தொடங்கும்.
மாதம் மாதம் வருகின்ற சதுர்த்தி நாட்களில் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி கூறி வந்தீங்க அப்படின்னா விக்னேஸ்வரன் எனப்படக்கூடிய விநாயகர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் தடைகளை ஒவ்வொன்றாக அகற்றி நன்மையான பாதையை உருவாக்குவதற்கு வழிவகுப்பாராம். சிறிது நேரம் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா விநாயகரின் அருள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு பெரிதாக இருக்கும். இது காஞ்சி மகான் Mahaperiyava அவருடைய பக்தருக்கு அருளிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் Mahaperiyava வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.